வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இது நான் உங்கள் இளையராஜா. நம்ம JVS தையல் பள்ளியில் இருக்கோம். இப்போ இந்த காணொலி என்ன அப்படின்னா, நம்ம Thaiyal Thurai சேனலில் வந்து நிறைய கேள்விகள் வந்து commands வந்து நிறைய வந்திருக்கு. கருத்து பகுதியில் நிறைய பேருக்கு வந்து கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதை வந்து நாங்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஃபோன் மூலமாகவே நம்ம உடனடியாக அதிலேயே பதில் கொடுக்கறது கொடுத்துருவோம். சில விஷயங்களுக்கு வந்து நிறைய கேள்விகளுக்கு வந்து வாய்மொழியாக நம்ம சொல்கிறதும் இல்லாமல் வீடியோவாக ஷூட் பண்ணி வீடியோவும் காமிச்சு ஒரு கேள்விகளுக்கு பதில் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி வீடியோவாக பதிவு பண்ணி போட்டுட்ருக்கோம். காணொலிகளாகவும் பதிவு பண்ணி நம்ம வந்து இப்போ கருத்து பகுதியில் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அதில் நம்ம வந்து இப்போ எழுதி காமிக்கிறதா இல்லைன்னா நம்ம வந்து என்ன நிறைய ஷோல்டர் பிரச்சனை பற்றியோ நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. இப்போ அந்த கேள்விகளை ஒன்று ஒன்று வரிசையாக நம்ம பார்க்கலாம். கேளுங்க.
ஃபர்ஸ்ட் கொஸ்டினா யூனிக் வெட்டுறது எப்படின்னு கேட்டிருக்காங்க.
யூனிக் வெட்டுவது எப்படியா?
ஆமாம்.
யூனிக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பா நெக்கு, பா ரவுண்டு, you ரவுண்டுன்னு சொல்லுவாங்க, யூ வேணுவாங்க, பா ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ கஸ்டமர் இப்போ பார்த்தீங்கன்னா அது நம்ம நிறைய டிசைன்ஸ்லாம் நிறைய விதங்கள்ல நம்ம பார்க்கலாம். அதை இங்க பாருங்க, இப்போ நான் இதை காமிக்கிறேன் பாருங்களேன். சில பேர் அவங்க என்ன யூனா என்ன சொல்றாங்க, பானா என்ன சொல்றாங்க, பா ரவுண்ட்னா என்ன சொல்றாங்க, ரவுண்ட் நெக்குனா என்ன சொல்றாங்கன்னு நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப எளிமையா இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பா ரவுண்டுன்றது நல்லா டீப்பாக வந்து ரவுண்டை திரும்பும். இப்போ பான்றது இப்படி ஸ்ட்ரைட் பா, சரிங்களா? பா ரவுண்டுனா ஸ்ட்ரைட் பா வந்துட்டு லைட்டாக மட்டும் அந்த ஷேப் அப்படியே இருக்கும், அதுதான் வந்து பா ரவுண்டு. இப்போ you neck வேணும், ரவுண்ட் நெக்கு you கேட்டிருக்காங்கன்னா யூன்றது பார்த்தீங்கன்னா இந்த வித்து இருக்குல்ல, இந்த வித்து அதிகப்படுத்தணும். அப்படியே கொஞ்சம் மேலோட்டமாக வந்து டீப் ரவுண்டாக எடுக்காம அப்படியே மேலேயே இப்படி திரும்பி அப்படியே ஆழம் வந்து இப்படி போகிற மாதிரி ஆழம் இருக்கும், மேலேயே வந்து இப்படி திரும்பும். இப்போ நான் அதை உங்களுக்கு வந்து வரைஞ்சி கூட காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ நம்ம வரைஞ்சி அதை எப்படி இருக்குன்னு வரைஞ்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா போர்டில் வரையும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். அதை எல் மார்க் போட்டு நம்ம அதில் அந்த ஷேப் எடுக்கிறோம் இல்லையா, டீப் ரவுண்ட் எவ்வளோ எடுக்கிறோம், அந்த எல் முக்கால் இன்ச்சு தூக்கிக்கலாம், ஒரு இன்ச்சு தூக்கலான்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதை தான் இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். அதை அப்படியே பாருங்க. இப்போ இதில் நான் எல் மார்க் ஒன்று போடுறேன். பாருங்க, எல் போடுறேன்னா இந்த எல் மார்க்கில் இப்போ இந்த டீப் இருக்குல்ல, இந்த இங்கேருந்து நம்ம தூக்குறோம் பார்த்தீங்களா, அந்த ரவுண்ட் ஷேப் எடுக்கிறதுக்கு இப்போ இந்த இந்த அளவு இருக்குல்ல, இந்த அளவு இதில் வந்து பா ரவுண்டாக இருந்தால் அரை இன்ச்சு மட்டும் நீங்கள் இங்கே எடுக்கிறீங்கன்னா இப்படி இப்படி எடுத்தீங்கன்னா பா ரவுண்டு. இப்போ ஸ்ட்ரைட்டாக அப்படியே எடுத்தா பா நெக்கு. இதில் ஒரு அரை இன்ச்சு மட்டும் தூக்கிட்டு நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா பா ரவுண்டாக வந்துடும். அரை இன்ச்சு இல்லை இந்த கால் இன்ச்சு மட்டும். இதே இது முக்கால் இன்ச்சு தூக்குனீங்கன்னா ரெகுலர் ரவுண்ட் நெக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ரெகுலர் இங்கேருந்து அப்படியே இதில் முக்கால் இன்ச்சு தூக்கி இப்படி எடுக்கிறீங்க, ஓகேவா?
நம்ம இந்த அகலத்தை எதுவும் பண்ண போறது இல்லை, இந்த எந்த ஆழத்தை எதுவும் பண்ண போறது இல்லை. இந்த ஒரு அளவு மட்டும்தான். இந்த அளவு மட்டும் அரை இன்ச்சு, கால் இன்ச்சு, அரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு தூக்குறது தான் கணக்கு. இப்போ இதுல 1.25 இன்ச்சு நீங்க அப்படி தூக்குறீங்கன்னு வைங்களேன், 1 இன்ச்சை விட இன்னொரு கால் இன்ச்சு, 1.25. ஏன்னா யூ நெக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா இங்கிருந்து 1.25 இன்ச்சு தூக்கிக்கோங்க. 1.25 இன்ச்சு தூக்குனீங்கன்னா இங்கிருந்தே அப்படியே இப்படியே திரும்ப ஆரம்பிச்சிடும். இதை அப்படியே லிங்க் பண்ணி இதை கொண்டு வந்து இங்கே லிங்க் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ நம்ம இதை லிங்க் பண்ணும்போது, இதை அரை இன்ச்சு பண்ணும்போது, கால் இன்ச்சு பண்ணும்போது இங்கே ஒட்டி பண்ணுவோம். அரை இன்ச்சுன்னு போது அடுத்து கொஞ்சம் ஷேப்ல பண்ணுவோம். முக்கால் இன்ச்சு இங்கேருந்து கொண்டு வந்தோம். ஒரு இன்ச்சுனா இங்கேருந்து வரும். இது 1.25 இன்ச்சு அப்படியே இந்த ஷேப் வந்துடும். இப்போ இது வந்து ஆழம் அப்படியே தான் இருக்கும். இப்போ இதுல இருந்து ஒரு 8 இன்ச்சு நெக்கு, 7 இன்ச்சு நெக்குனா இது வந்து அந்த ஆழம் அப்படியே தான் இருக்கும். கிராஸ் இதுதான் சென்டர்னு வைங்க, இது சென்டர். இங்கேருந்து கிராஸ்ல நம்ம அளந்துட்டு இந்த தூக்க வேண்டிய தேவையை கரெக்டாக you neck அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இப்படி தூக்கிட்டீங்கன்னா யூவா இருக்கும், அழகா யூ ரவுண்டா வந்துடும். இப்போ நம்ம அந்த நெக்கு தூக்க வேண்டியது அந்த deep round, normal round, U neck அப்படிங்கிறது இதுதான். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணுங்க, உங்களுக்கு சூப்பராக அழகா வந்துடும். வேற அடுத்த கேள்வி என்ன வந்திருக்கு?
சுடிதார் ஃப்ரண்ட் நெக் ஏன் மேலே ஏறுது, அதுக்கு என்ன ரீசன் சார்னு கேட்டிருக்காங்க.
சுடிதாருடைய ஃப்ரண்ட் நெக்கு மேலே ஏறுதா, அது ஏன் அப்படி ஏறுது அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம்
ஃப்ரண்ட் நெக்கு மட்டும் ஏறுதா மேலே?
ஆமாம், ஃப்ரண்ட் நெக் மட்டும்.
ஃப்ரண்ட் நெக் மட்டும் மேலே ஏறுது அப்படின்னா என்ன எதனால அப்படின்னு தெரியல. இப்போ நம்ம சுடிதாருடைய ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம நிறையா நெக்குலாம் பார்க்குறோம். நெக்கு இப்போ சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பேக் நெக்கோட அளவு ஒன்று இருக்கும், ஃப்ரண்ட் நெக் ஒரு அளவு. இப்போ பேக் நெக் வந்து 8 இன்ச்சு இருக்குது, 7 இன்ச்சு இருக்குது, கொஞ்சம் டீப்பாக போடுவாங்க. ஃப்ரண்ட் நெக் மட்டும் ஒரு லிமிட்டான ஒரு கணக்கில் வச்சுருப்பாங்க சில பேர். ஏன்னா ஃப்ரண்ட் நெக் ரொம்ப டீப்பாக போட முடியாது, அப்போ மேலே தான் போடணும். அப்போ அதில் வந்து போடும்பொழுது அதை தைக்கும் பொழுது அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணி கரெக்டாக வரும்பொழுது பேக் நெக்கோட விரியத்தன்மை ஜாஸ்தி, நம்ம வந்து ப்ளஸ் மைனஸ் பண்ணியிருப்போம். அடுத்தது ஃப்ரண்ட் தட்டில் வந்து கவர் தட்டு சிலர் எடுப்பாங்க. ஆமுல் வெட்டும் பொழுது ஃப்ரண்ட் தட்டு தான் கவர் தட்டு இருப்போம். அப்போ நெக்கோட அளவு வந்து இந்த கவர் தட்டு வெட்டினதுனால ஃப்ரண்ட் அளவு அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா ஃப்ரண்ட்டை கவர் தட்டு அதிகமாக எடுத்துட்டீங்கன்னா இந்த நாச்சு வந்து கையை ஸ்லீவ் ஏற்றும் பொழுது இந்த நாச்சு வந்து சென்டர் சேராது. சரியா? இந்த சென்டர் சேராது. அப்போ கொஞ்சம் முன்ன பின்ன வச்சுட்டீங்கன்னா இந்த முன் தட்டு வந்து இழுத்துட்டு மேலே போக ஆரம்பிச்சிடும். இந்த நாச்சு வந்து சரியா உட்காரல. அப்போ வந்து பேக் நெக்கு வந்து டீப் நெக்கு இன்னும் டீப் ஆயிரும். நெக் வந்து இப்படி எடுத்து எடுத்து விட்டுட்டே இருப்பாங்க, இப்படி மேலே தூக்கி தூக்கி. ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கு சில பேர் ஃப்ரண்ட்ல இறங்கும், இப்படி எடுத்து எடுத்து விடுவாங்க, மேலே தூக்கி தூக்கி விடுவாங்க, ஃப்ரண்ட்ல இறங்கும், இப்படி தூக்கி தூக்கி விட்டுட்டு இருப்பாங்க. இப்போ நீங்க சொல்ற கம்பெனி என்ன, மேலே போகுது பேக்ல போகுதுன்றீங்க. சரியா? ஃப்ரண்ட் நெக் வந்து மேலே ஏறிக்குது அப்படின்னு சொல்றீங்க. மேலே ஏறிதுன்னா அப்போ பேக்ல போகுது, நீ இப்படி இறக்கி விடுற மாதிரி இப்படி இழுத்து இழுத்து விடுற மாதிரியான இது எல்லாமே காரணம். முக்கியமான காரணம் என்னவா இருக்குன்னா, முக்கியமான காரணமே என்னன்னா இந்த ஸ்லீவ் ஏத்துறது தான் முக்கிய காரணம். ஸ்லீவ்ல வந்து ஃப்ரண்ட் பேக்கு சமமாக தான் வெட்டணும். ஸ்லீவ்ல வெட்டுறோம், அதில் கவர் தட்டு எடுக்கிறோம். அந்த கவர் தட்டு எடுக்கிறதுனால அந்த ஸ்லீவ் வந்து அதிகரிச்சிரும், ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ எப்படின்னா 8 8 16 இன்ச்சு கை வந்து இப்போ ஆம்பளை அளவு 16ன்னு வைங்களேன், அதில் பாதி 8, ஃப்ரண்ட்டில் 8 இருக்கணும், பேக்கில் 8 இருக்கணும். ஃப்ரண்ட்டில் கவர் தட்டு நமக்கு ஸ்லீவில் வந்து கவர் தட்டு வெட்டுறோம். ஆனால் கவர் தட்டு வெட்டினாலும் ஃப்ரண்ட்டில் 8 தான் இருக்கும். சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா 8.5 இருக்குது, 8.5 ஆயிரும் அப்படின்னு நினச்சிட்டு அதே மாதிரி பாடியிலையும் கவர் தட்டு வெட்டணும் அப்படின்னு சொல்லி வெட்டிடுவாங்க, கவர் தட்டு வெட்டுவாங்க. அப்போ கவர் தட்டு வெட்டும் பொழுது என்ன ஆகும்னா பாடியோட அதிகரிச்சு பாடி அளவு அதிகரிச்சிடும். இதுலயும் ஃப்ரண்ட் 8 பேக் 8 தான் இருக்கணும் ஆம்பளை அளவு. இப்போ ஃப்ரண்ட்ல மட்டும் தான் நம்ம கவர் தட்டு எடுக்கிறோம் பாடியில, அப்போ அது 8.5 மாறிடும். 8.5 மாறும்பொழுது ஆனால் ஃப்ரண்ட் ஸ்லீவ் வந்து 8 தான் இருக்கு. அப்போ நீங்க ஃப்ரண்ட்ல இருந்து ஏற்றிட்டு வரீங்க அப்படின்னா இங்கேயே முடிஞ்சிடும், சென்டர் நாச்சு வந்து இங்கேயே முடிஞ்சிடும். அப்போ அது என்ன ஆகும், அப்ப மீதி எங்கே தைச்சிருப்பீங்களா, சைடு தைச்சும் பொழுது அது மேட்ச் ஆகாது. அப்போ என்ன ஆகும்னா நம்ம வந்து இழுத்து இந்த ஃப்ரண்டோட பகுதி வந்து மேலே இப்படி இழுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஸ்லீவ் வந்து இங்க இந்த ஷோல்டர் நாச்சு இங்க ஜாயிண்ட்ல சேராம கொஞ்சம் முன்னாடியே வந்துச்சு பாத்தீங்களா அந்த ஸ்லீவ் ஜாயிண்ட். அப்ப அந்த சென்டர் பார்த்து நம்ம தைக்கும் பொழுது என்ன பண்ணுவோம், இந்த ஜாயிண்ட்டை சென்டர் பார்க்க மாட்டோம், அந்த நாச்சு தான் சென்டர் வந்து உட்காரும். அப்ப என்ன ஆகும், தைச்சு போட்டதுக்கு அப்புறம் இங்க இருந்து இழுத்துட்டு போகும் பின்னாடி பக்கமா. அவங்க கொஞ்ச நேரம் ஃபர்ஸ்ட் போட்ட உடனே கூட கரெக்டா இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் லைட்டா கையை மூவ் பண்ண மூவ் பண்ண ஏதாவது வேலை செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா அது அப்படியே பின்னாடி பக்கமா இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிடும். அதனால நீங்க இந்த ஷோல்டர் ஜாயின் ஸ்லீவ் ஏற்றும் பொழுது சரியா இருக்கணும். ஸ்லீவ் கட்டிங்கும் சரி பாடி கட்டிங்கும் சரி ஆம்புல அளவு சரியா இருக்கணும். ஃப்ரண்ட் ஆம்பளும் பேக் ஆம்பளும் ஆம்பளை ரெண்டா பிரிக்கணும். நீங்க இப்ப என்ன ஆம்பளை அளவு 8 இருக்குன்னா இது 16 இன்ச்சுனா 8ஆ பிரிப்போம், 9 9 18, 18 வந்து 9ஆ பிரிப்போம், 20 இன்ச்சுனா 10 10ன்னு வைப்போம். அதை நம்ம பிரிக்கிறோம் இல்லையா, ரெண்டா பிரிக்கிறோம் இல்லையா, பேக்கு ஃப்ரண்ட் சமமா இருக்கணும். அதுல வந்து நீங்க பாடியிலயோ சரி இல்லை ஸ்லீவ்லயோ சரி முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா அது மேட்ச் ஆகாது. அப்ப தச்ச உடனே நமக்கு வந்து ஒண்ணு முன்ன இழுத்துட்டு வரும், இல்லை பின்ன இழுத்துட்டு போகும். அது ரொம்ப கவனமா பாத்துக்கணும். வேற அடுத்த கேள்வி வந்திருக்கம்மா.
தேர்ட் கொஸ்டினா, ஒன்றும் புரியலை, நாச் என்றால் என்னன்னு கேட்டிருக்காங்க.
ஒன்றும் புரியல, நாச்சுன்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்களா? அப்போ நீங்கள் இன்னும் நாச்சு அப்படின்னா என்னன்னு தெரியலன்னா உங்களுடைய ஊர் பாஷை உங்களுடைய பகுதியில் வந்து அந்த மொழி வந்து வேற மாதிரி பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. அப்போ நாச்சுன்னு சொல்லி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா நாச்சுன்னா நம்ம நாச்சு கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அர்க்காத் பண்ணுறோம், அர்க்காத்துன்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து கொதை வெட்டி விட்டுருக்கோம்னு சொல்லுவாங்க. இப்போ சில ஊரில் நாங்களே வந்து சின்ன சிலர்லாம் வந்து ஒரு குரூப்பாக நாங்கள் வேலை செஞ்சுருப்போம், மொத்தமாக பசங்க எல்லாம் ஒன்றா செய்வோம். அதில் வந்து அர்க்காத் பண்ணீங்களா, கொதை வெட்டினீங்களான்னு கேட்போம். கொதை வெட்டிட்டியா அப்படின்னு கேட்போம். அது எங்களுடைய அது பாச எங்களுடைய ஊர் பகுதியில் அந்த வட்டார மொழின்னு சொல்லுவாங்கல்ல. எங்களுக்கு சொந்த ஊர் மதுரை. அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா கொதை வெட்டி வெட்டியா, கொதை வெட்டினியா, அந்த கொதை சேர்ற மாதிரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படின்னா ஆம்கோல் அளவு இருக்குல்ல, அது ஆம்கோல்னு சொல்கிறோம். சிலர் முண்டான்னு சொல்லுவாங்க, முண்டா அளவு எடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கை முண்டான்னு சொல்லுவாங்களா, அதை வந்து முண்டான்னு சொல்லுவாங்க, ஆம்கோல்னு சொல்லுவாங்க. சிலிவு ரவுண்டு ஆமூல் ரவுண்டுன்னு சொல்லி நம்ம பேசுகிற மாதிரி அது மாதிரி ஒரு இடத்துல வட்டார மொழி இருக்கு. அதே மாதிரி ஜக்கான்னு சொல்லுவாங்க. சிலர் இப்போ பொள்ளாச்சி இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஜக்கான்னு சொல்லுவாங்க. நாச்சை, இந்த அர்க்காத்து, நாச்சு, கொதை வெட்டுறது, இது எல்லாமே ஒன்று தான். அடையாளம் பண்ணுறோம், நம்ம வந்து அடையாளம் பண்ணுறோம். நாச்சு எவ்வளோ பிடிக்கணும், இங்கே எவ்வளோ பிடிக்கணும் அப்படிங்கிறத அடையாளம் பண்ணுறோம். நீங்கள் வந்து ஆனால் சொல்லும் பொழுது விமர்சனமாக சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியல, அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? அர்க்காத்துனா என்னன்னு கேட்டீங்க இல்லையா? ஒண்ணுமே புரியலன்னு. அர்க்காத்துனா என்ன அப்படின்றது நீங்க புரிஞ்சுக்கலாம்னா நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ பாக்குறீங்க, இப்போ நான் வெட்டி விட்டு இதெல்லாம் அடையாளம் பண்ணிக்கணும், இதெல்லாம் நாச்சு வெட்டிடணும், எல்லா இடத்துலையும் இங்கெல்லாம் அர்க்காத் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றோம்னா எந்தெந்த இடத்துல நம்ம சொல்றோம்? டாட் பாயிண்ட்னு சொல்லியிருப்போம். பாடியோட அளவு இருக்கு இல்லையா, மேல் பாடி அளவு, நான் தையலுக்கு பாடி அளவு ப்ளஸ் தையலுக்கு விடுவோம், அங்கெல்லாம் சொல்லியிருப்போம். கழுத்துக்கிட்ட வந்து எம்மிங்கா இல்லை பைப்பிங்கா தெரியுறதுக்காக பண்ணுவோம். டாட் பிடிக்கிற இடத்துல ஓப்பன் டாட்டு, ஆம்பு டாட்டு இதெல்லாம் பிடிக்கிறதெல்லாம் போட்டிருப்போம். இப்போ இதில் நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாமே, அதை நீங்கள் வந்து என்னன்னே ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறணுன்றதுக்காக சொல்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் பரவாயில்ல, நீங்கள் நம்ம இதை விமர்சனம் வந்தாலும் சரி எது வந்தாலும் சரி விளக்கம் கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை. கண்டிப்பாக நான் விளக்கம் கொடுத்தே ஆகணும். நம்ம Thaiyal Thurai மேம்படுத்தணும் அப்படின்னா உங்களுக்கு தெரியாத விஷயத்தை நான் மேம்படுத்தணும். நான் மேம்படுத்தி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எல்லா விஷயம் 4 வட்டார மொழியில் சொல்லியிருக்கேன். இதுதான் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற மொழி. இன்னும் இதை விட வேறு தாண்டி எதுவும் வேறு இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். வேறு அடுத்த கேள்வியுமா?
ஃபோர்த் கொஸ்டினா, ப்ளவுஸ் தச்சு முடிச்ச பிறகு முன்பக்கத்தில் குட்பட்டி உயரமும் ஆம்ஹோல் உயரமும் ஒரே அளவாக வருமா? விளக்கமாக சொல்லணும்னு கேட்டிருக்காங்க.
ப்ளவுஸ் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் ஆம்கோல் உயரமும் முன்பகுதி ஊக்குப்பட்டி உயரமும் ஒரே மாதிரி வருமானு கேட்குறாங்க.
ஆமாம்.
இது எப்படி எதனால் இப்படி கேட்குறாங்கன்னு தெரியல. ஏன்னா சில மாஸ்டருங்க இப்படி கூட சொல்லி கொடுத்தாலும் சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா இந்த இங்கேருந்து வந்து 8 வச்சுக்கோங்க, 8.5 வச்சுக்கோங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த சைடு பாகம் இருக்கு இல்லையா, இந்த சைடு பாகத்துலேருந்து 8 இன்ச்சு, இங்கேருந்து 8 இன்ச்சு வச்சுக்கோங்க, 8.5 வச்சுக்கோங்க, இப்படி ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. அப்போ இந்த கணக்கு வைக்கும் பொழுது அப்போ இந்த ஊக்குப்பட்டியிலேருந்து இங்கே இந்த இடம் இருக்குல்ல, இதுவும் அது மாதிரி 8, 8.5 வச்சுக்கோன்னு யாரும் ஒரு மாஸ்டருங்க சொல்லி தராங்களா, அந்த மாதிரி குருமார்கள் அண்ணன்மார்களோ குருமார்கள் சொல்லி தராங்களா தெரியல. இப்போ நீங்கள் அதை வச்சு கூட அதை ஒட்டி கூட இந்த கேள்வி கேட்கலாம். ஏன்னா ஆம்கோல் உயரம்னு சொல்றீங்க. ஆம்கோல் உயரம்ன்றது சில பேர் வந்து இங்கே மேலேருந்து தான் எடுப்பாங்க, 5, 5.5 அந்த மாதிரி கணக்கெல்லாம் எடுப்பாங்க. இப்போ இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ பேக் வெட்டும் பொழுது ஆம்கோல் உயரம் இங்கேருந்து இந்த இடத்துல வந்து 5 வச்சுக்கோங்க, 5.5 வச்சுக்கோங்க, 36 இன்ச்சு பாடினா இவ்வளோ வச்சுக்கோங்க, 40 இன்ச்சு பாடினா இவ்வளோ வச்சுக்கோங்க, 42 பாடினா இங்கேருந்து இத்தனை 5.5, 6, 6.5 இப்படி ரெண்டு வச்சுட்டு எல் மார்க் போட்டு கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஆம்கோல் உயரம். ஆனால் ஆம்கோல் உயரம்ன்றது இதுதான். ஆனால் ஆம்கோல் உயரத்தை இங்கேருந்து எடுக்கிறதும் சில நண்பர்கள் புரோக்கர் சொல்லித்தானே தண்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இங்கிருந்து உயரம் எடுத்து கணக்கு எடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்ப அதே மாதிரியே வந்து உயரம்னா இப்ப ஊக்குப்பட்டி உயரம் அப்படின்றத இங்க கீழே இருந்து கணக்குல கொண்டு வரலாம். அப்ப இதுவும் இதுவும் ஒரே மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஆம்கோலுக்கு இங்கேருந்து வெட்டும் பொழுது அப்ப ஊக்குப்பட்டி இங்கேருந்து வச்சுக்கிட்டானே, ஏன்னா இது கழுத்தோட ஆழம்ன்ற ஒரு கணக்கு இருக்கு, சரியா? இப்ப ஆம்கோல்னு ஒரு கணக்கு இருக்கு, மேல இருந்து உயரம் மட்டும் கூட கணக்கு எடுக்கக்கூடாது, எடுக்க தேவையில்லை. ஆம்கோல் அளவு தான் வைக்கணும். மேல இருந்து வச்சாலும் சரி கீழ இருந்து வச்சாலும் சரி நமக்கு விடை என்ன வரணும், விடை என்ன வரணும், ரிசல்ட்டு ஆம்கோல் அளவு சரியா வரணும், அவ்வளவுதான். அதை நம்ம எப்படி வேணாலும் கொண்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கேருந்து கீழேருந்து வந்தாலும் சரி மேலேருந்து வந்தாலும் சரி, ஆனால் நமக்கு சரியான வர வேண்டிய தேவை என்ன கணக்கு, ஆம்கோல் அளவு. அவங்களுக்கு ஆம்கோல் அளவு 16ஆ 18ஆ 17ஆ, அந்த ஆம்கோல் அளவு வந்தா போதும் நமக்கு, அதுதான் முக்கியமானது. அப்ப அதை மேல இருந்து கீழ இருந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் இப்ப இங்க ஊக்குப்பட்டியில இருந்து இங்க இருந்து நீங்க வந்து இந்த அளவு இந்த அளவு ஒன்னா வச்சோம்னா அப்ப இந்த ஆம்கோலுக்கு ஈக்குவலா இந்த ஃப்ரண்ட் நெக் வரும். இந்த ஆம்கோல் அளவு இங்க இருந்து வந்ததுன்னா இந்த ஆம்கோல் அளவு இருக்குல்ல, இதுக்கு நேரா ஃப்ரண்ட் நெக் வரும். இப்ப அவங்க லோவா கேட்டாங்கன்னா இறங்கி தான் வரும். அப்ப இந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டியோட உயரம் இருக்குல்ல அது குறையும்.
நெக்கு மேலே கேட்டாங்கன்னா இன்னும் கூடுதலாக வரும். இப்போ போட் நெக்கு இதெல்லாம் வருது அப்படின்னு பாருங்களேன். போட் நெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே இருந்து இங்கே 2.5 3 இன்ச்சிலே முடிஞ்சிடும். அவன் மீதி ஃபுல்லாக ஊக்குப்பட்டி ஐப்பட்டியாக தான் இருக்கும். ஆனால் ஆம்கோல் அதே அளவுக்கு வச்சு ஆம்கோல் வெட்டினா கை உள்ளே போகாது, ஆம்கோல் வெட்டக்கூடாது. அப்போ இப்படி ஒரு கணக்குலையும் சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. அப்போ அதாவது பொதுவாக ஒரு 7 இன்ச்சு நெக்கு 6 இன்ச்சு நெக்கு அந்த மாதிரி ஹைட்டில் எடுத்து அளவு எடுத்து வெட்டும்போது அது வந்து மேம்போக்கா அந்த ஒரு குறிப்பிட்ட அளவுலேயே போயிட்டு இருக்கும்போது தெரியாது. எப்பெல்லாம் அந்த வந்து கூடுதலான அளவு நெக்கை லோ பண்ணும் பொழுதோ, ஹை நெக்காக போடும் பொழுதோ, வித்தியாசமான அளவு வரும் பொழுதோ, ஆம்பளை அளவு சின்னது பெருசு வரும் பொழுதோ, இந்த விகிதாச்சார கணக்கெல்லாம் மாறும் பொழுதோ அப்பதான் தடுமாறுவாங்க. அப்பதான் நமக்கு என்ன இவங்க சொல்லி கொடுத்தாங்களே, நம்ம யாருக்குமே செட் ஆகலையே, நம்ம தைக்கிறது இத்தனை பேருக்கு மிஸ்டேக்கா வருது, ஏன் இப்படி வருது அப்படிங்கிறத அப்பதான் தேட ஆரம்பிப்பாங்க. அப்பதான் அந்த நம்ம தையல் துறைக்குள்ள என்னடா இது இப்படி நம்ம என்ன பழகணும் என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த வெறும் ஒரு மாதிரி மனசு கஷ்டப்பட்டுட்டு என்ன இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல தான் அந்த ஃபீலிங்கே வரும் அவங்களுக்கு. அப்பதான் மற்ற இதை தேட ஆரம்பிப்பாங்க, யார் சரியா சொல்லித் தராங்க, இதெல்லாம் வந்து நம்ம கணக்குல எடுக்க வேண்டாம் இனிமே, ஏன்னா செட் ஆகலையே அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்ப அந்த ஒரு மேம்போக்கா போயிட்டு இருக்கிற வரைக்கும் அது தெரியவே தெரியாது. இந்த 8 8.5 வச்சுக்கோங்கன்றதும், மேல இந்த 5.5 வச்சுக்கன்றதும், இந்த ஹைட்டு இந்த ஹைட்டு ஒன்னா வச்சுக்கின்றதும், இதெல்லாம் வந்து எப்படின்னா அந்த குறிப்பிட்ட லெவல்லையே இருக்கும்போது தெரியாது. எப்போ நமக்கு அந்த இந்த மாதிரி பிரின்சஸ் கட்டு, போட் நெக்கு இந்த மாதிரியான அளவுகள் மாற்றங்கள் கேட்கும் பொழுது, ஹை நெக்காக கேட்கும் பொழுது, அந்த யூனிஃபார்ம் எல்லாம் போடும் பொழுது ஒருத்தவங்களே பார்த்தீங்கன்னா லோ நெக் கேட்பாங்க, மீடியம் கேட்பாங்க, ஹை நெக் கேட்பாங்க. ஏன்னா அவங்க எந்த இடத்துக்கு எப்படி போடணுமோ அந்த மாதிரி போடுவாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னா ஒரு மாதிரி போடுவாங்க, ரெகுலர் யூஸுக்கு ஒரு மாதிரி போடுவாங்க, ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போகும்போது ஒரு மாதிரி போடுவாங்க, அந்த இடத்துக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி போடுவாங்க. அது அவங்கவுங்க விருப்பம், அவங்களுக்கு அந்த தகுந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி. அப்போ ஒரே பிளவுஸ்லயே அவ்வளோ மாற்றங்கள் இருக்கு. அந்த இதெல்லாம் மாற்றும் பொழுது சோல்டர் அளவு மாறும், ஆம்பளை அளவு மாறும். ஆம்பளை ஹைட்டுன்னு சொல்றீங்க, ஆம்பளை அளவு சரியா இருக்கும், ஆனால் ஹைட்டு மாறும். ஆம்பளை அளவுக்கு குறை ஒன்றா வைக்கணும். ஹை நெக் வச்சாலும் சரி, லோ நெக் வச்சாலும் சரி, எப்படி வச்சாலுமே டீப் நெக், ரொம்ப டீப் நெக் வச்சாலும் மீடியம் நெக் வச்சாலுமே ஆம்பளை அளவு 16னா 16, 18னா 18 தான் அவங்களுக்கு இருக்கு. நிப்பிள் பாயிண்ட் ஹைட் என்னவோ அதுதான் இருக்கும். நிப்பிள் பாயிண்ட் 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 என்னவோ அதுதான் இருக்கும். நம்ம ஏற்கனவே இதெல்லாம் பார்த்துருக்கோம், நிறைய நண்பர்கள் நம்ம பேசியிருக்கோம். இந்த ஷோல்டர்ல இருந்து நிப்பிள் பாயிண்டை வந்து சென்டர்ல வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டருடைய ரெண்டை பிரிச்சு, ஷோல்டரு சின்ன ஸ்மால் ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த ஸ்மால் ஷோல்டரு 3 இன்ச்சு இருக்கா, 2.5 இருக்குன்னா அதோட சென்டர் இது 1.25, நடுவில் 3னா 1.5, அதுக்கு நேரம் 2னா 1, அந்த சென்டர்ல நேரம் அந்த நிப்பிள் பாயிண்ட் வைங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்து மேம்பட முடியாம இருக்காங்க. நம்ம இதில் அப்படி கிடையாது. நம்ம சேனல்ல பாருங்க, ஒரு ஒரு விஷயமும் நம்ம சரியா செய்வோம், கரெக்டாக கொண்டு போவோம். நிப்பிள் பாயிண்டோடைய அகலம்னா என்ன கணக்கு வைக்கணுமோ அதுதான் வைக்கணும். நடுப்பாடி அளவு நம்ம 10ஆ டிவைட் பண்ணி வைக்கிறோம், அது கரெக்டாக உட்காருது. அந்த 10ஆ டிவைட் பண்ணி வைக்கும் பொழுது கூட முன்பக்கம் கேப் அதிகப்படுத்தி இந்த ஷோல்டர் பாயிண்ட் கிட்ட வர்றதுக்காக நம்ம அந்த மார்க் போடும்பொழுது அந்த ஓப்பன் சைடில் கிராஸ் எடுத்து அதை நகர்த்தி அந்த ஃபிட்டிங்கை கொடுப்போம். அந்த ஷோல்டர் பிரச்சனை வரக்கூடாது, அவங்களோட பாடிக்கு தகுந்த மாதிரி எப்படி வரணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து கடல் அளவுன்னு சும்மா சாதாரணமாலாம் பெரியவங்க சொல்லலை. மூத்தவங்க வந்து ஒரு கடல் மாதிரி, இப்போ நம்ம ஒரு தொழில் ஒரு கைத்தொழில்ன்றது ஒரு கடல் மாதிரி, அது நம்ம Thaiyal Thuraiன்றது அவ்வளோ விஷயங்கள் நான் இந்த நுணுக்கங்கள் வாய்ந்தது. அதனால ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து செய்யணும், சரியா? அப்பதான் அது சரியா வரும். வேற அடுத்த கேள்விமா?
ஃபிஃப்த் கொஷின், சூப்பர் ஜி, முன்பகுதி உள்வாங்கியதை எப்படி நாலில் ஒரு பகுதியாக மாற்றுவது? கொஞ்சம் விரிவாக கூறுங்கள்.
முன்பகுதி உள்வாங்கியதை வந்து அதை எப்படி 4ல் ஒரு பாகமாக பண்ணணும், அதுக்கு ஒரு சூப்பர் ஜீன் வேற சொல்லியிருக்காங்க. அது எந்த காணொலிமா? அது காணொலி எந்த காணொலின்னு தெரியலையா? நோட் பண்ணலையா? ஏதாவது அந்த காணொலியில் பார்த்துருக்காங்க, அதை பார்த்துட்டு தான் அதுக்கு நமக்கு சூப்பர்னு சொல்லி பாராட்டிட்டு இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ உள்வாங்கின ப்ளவுஸு 4ல் ஒரு பாகம் போடுறோம் எப்படி இருக்குது. இப்போ வந்து முன்பகுதி உள்வாங்கின ப்ளவுஸை 4ல் ஒரு பாகமாக மாற்றணும், அதான கேள்வி.
ஆமாம்.
இப்போ நம்ம அதை நான் வந்து உங்களுக்கு போர்ட்லேயே வந்து தெளிவாக நான் போட்டு காமிக்கிறேன். முன்பகுதி உள்வாங்கிய ப்ளவுஸாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இடைவெளி இருக்கும். உள்வாங்கின ப்ளவுஸ்னா என்ன? இடைவெளி உள்ள ப்ளவுஸ் தான் உள்வாங்கின ப்ளவுஸ். ஓகேவா? உள்வாங்கின ப்ளவுஸ் நம்ம சொல்லுவோம், இடைவெளி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதை நம்ம வந்து இடைவெளியை இப்போ 4ல் ஒரு பாகமாக போடுறோம், சரியா சமநிலையில் இருக்கிற மாதிரி. அதை எப்படி நம்ம பார்க்கலாம்னா, இப்படி அந்த ப்ளவுஸ் இப்படி போடும் பொழுது தன்னிலையில போட்டிருக்கும் போது ஏறி விழுந்திருக்கா, சமநிலையில இருக்குதா, இல்லைன்னா கேப் இருக்கா? உள்வாங்கின ப்ளவுஸுக்கும் 4ல் ஒரு பாக ப்ளவுஸுக்கும் இதுதான் விஷயம். நம்ம எப்படி கேப் இருந்ததுன்னா அது வந்து மைனஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். அது உள்வாங்கின ப்ளவுஸ் நம்ம சொல்லுவோம். அதே கரெக்டாக சமநிலையில இருக்கும் பொழுது 4ல் ஒரு பாகம்னுவோம். ஃப்ரண்ட் ஏறி விழுந்துச்சு அப்படின்னா ஃப்ரண்ட் அதிகமாக இருக்கிற ப்ளவுஸ் அது, சரியா? ஏறி விழுகிற மாதிரி ப்ளவுஸ். இப்போ நம்ம வந்து உள்வாங்கின ப்ளவுஸை 4ல் ஒரு பாகமாக போட போகிறோம். இப்போ நான் அதுக்கு ஒரு அளவு நான் வந்து உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன். இப்போ எப்படின்னா, இப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, பேக் எவ்வளோ இருக்குது, ஃப்ரண்ட் எவ்வளோ இருக்குன்னு நம்ம முதல்ல பார்த்துடணும். இப்போ உதாரணத்துக்கு பேக் வந்து 20 இருக்கு, ஓகேவா? ஃப்ரண்ட் வந்து 9 9 18 தான் இருக்கு, 18. அப்போ டோட்டல் எவ்வளவு? 20 ஒரு 18 38. இந்த 38, ஓகேவா? இந்த 38 இன்ச்சு தான் இப்போ வந்து அவங்க பிரிச்சிருக்காங்க, 20 18ஆக பிரிச்சிருக்காங்க. இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா 20 அப்படியே இன்னும் கூட குறைச்சி, அதாவது வித்தியாசத்தை அதிகமாக கொடுத்துருப்பாங்க. இப்போ இதை 12 இதுல வந்து என்ன 2 இன்ச்சு வித்தியாசம் இருக்கா? இது 2 இன்ச்சு வித்தியாசத்தை 4 இன்ச்சு வித்தியாசமாக கூட கொடுத்துருப்பாங்க. 4 இன்ச்சு வித்தியாசம் அப்படின்னா எவ்வளவு வரும் அப்படின்னா 16 20, 16 20 இல்லை 17 21 அந்த மாதிரி கொடுத்தா 3 இன்ச்சு வித்தியாசம் வருமா? இந்த 38 4 இன்ச்சு வித்தியாசமாகவும் கொடுத்துருப்பாங்க, 3 இன்ச்சு வித்தியாசமும் கொடுத்துருப்பாங்க, 2 இன்ச்சு வித்தியாசமும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம மொத்தமாக டோட்டலாக எவ்வளோன்றதை முதல்ல பார்க்கணும். பேக் எவ்வளோ இருக்கு, ஃப்ரண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடணும். பார்த்துட்டு மொத்தம் டோட்டல் எழுதிடணும், ஓகேவா? அப்போ இந்த பேக்குக்கு ஃப்ரண்ட்டுக்கு வித்தியாசம் எவ்வளோ இருக்கு? 2 இன்ச்சு வித்தியாசம். இப்போ இதை இந்த 38 4 இன்ச்சு வித்தியாசமா ஆக்கிற பண்றதா இருந்திருந்தா, 4 இன்ச்சு வித்தியாசம் இருந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத நான் சொல்றேன். 4 இன்ச்சு வித்தியாசம் இருந்தால் 38னா இப்போ வந்து 9.5 36, 9.5னா சமநிலையில வச்சோம்னா 9.5, ஓகேவா? இப்போ 4 இன்ச்சு வித்தியாசம் வரணும் அப்படின்னா 2 இன்ச்சு வித்தியாசத்துல வரும்பொழுது பேக்கை 10ஆவும் ஃப்ரண்ட்டை 9ஆவும் வச்சிடுறோம். இப்போ இதே 4 இன்ச்சு வித்தியாசம்னா பேக்கை 10.5ஆவும் ஃப்ரண்ட்டை வந்து 8.5 வச்சோம்னா 4 இன்ச்சு வித்தியாசம் வந்துடும். இப்போ நான் கணக்கு போட்டுருவோம்.
8.5 ப்ளஸ் 8.5, 8 8 16 17. ஓகேவா? பேக் வந்து 21. இப்போ இதை டோட்டல் போடுவோம். 1 7 1 8, இது வந்து 2 1 3, 38 இன்ச்சு. இதுவும் 38 இன்ச்சு தான், அதுவும் 38 இன்ச்சு தான். ஆனால் இந்த ரெண்டு 38 38லையுமே வித்தியாசங்கள் என்னவா இருக்கு? இது ஃப்ரண்ட் வந்து 8.5 தான் இருக்குன்னா 17 பாருங்க, 17 21 4 இன்ச்சு வித்தியாசம். இது 18 20 2 இன்ச்சு வித்தியாசம். ஓகேவா? 18 20 2 இன்ச்சு வித்தியாசம். இங்க இப்போ 21க்கு 17க்கும் 4 இன்ச்சு வித்தியாசம். இதுல ஒன்று குறைஞ்சிருக்கு, அதுல ஒன்று கூடிருச்சு. இப்படி போட்டு எடுத்திருப்பாங்க. அது எப்படி இருக்குன்றது நீங்க முதல்ல அதை பார்த்துருங்க. அதை வந்து 4ல ஒரு பாகமாக போட சொல்றாங்க. இப்போ இதுக்கு ஈஸியான விஷயம் என்னன்னா, இது டிவைட் பண்ணணும். நான் மொத்தமாக அமௌண்ட் இதை போட்டுட்டோமா, இப்போ டிவைட் பண்ணா எவ்வளோ வருது? இதை நான் 38 டிவைட் பண்ணா 9.5 9.5 9.5. ஓகேவா? 9.5 9.5 4 4 ஒரு பாகம் 9.5. பாருங்க, 9.5 இன்ட்டு 4. அப்போ இது வந்து மொத்தம் 38. ஓகேவா? இப்போ 9.5 9.5 19, பேக்கு 19, ஃப்ரண்ட்டு 19, மொத்தம் 38. இது 4ல ஒரு பாகம். 4ல ஒரு பாகம் போடும்போது 19 19 38. அதே உள்வாங்குற மாதிரி போடும்பொழுது ஃப்ரண்ட் வந்து பேக்கை 20 ஆக்கிட்டு ஃப்ரண்ட்டை 18ஆ மாற்றணும்னா 2 இன்ச்சு உள்வாங்கினது. பேக்கை 21 மாற்றி ஃப்ரண்ட்டை 17ஆ மாற்றணும்னா 4 இன்ச்சு உள்வாங்கின மாதிரி. அப்போ உள்வாங்கின விஷயத்திலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஃப்ரெண்ட் கொண்டு வர முடியுமோ நம்மளால கொண்டு வர முடியுதா? ஆனால் இது மட்டும் முக்கியம் கிடையாது. இதுல முக்கியமான கான்செப்ட் இனிமேல் நான் சொல்ல போறது தான் முக்கியமான விஷயமே என்ன தெரியுமா? இப்போ இதுல இருக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கழுத்தோடைய அகலம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல மாற்றம் இருக்கும். இப்போ இதுல பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கழுத்து கம்மியா இருக்கும், அதுக்கு அடுத்தது இதுல ஒரு ஃப்ரண்ட் கழுத்து பேக் கழுத்து சமமா இருக்கும். இந்த 9.5 9.5 இருக்கும் பொழுது பேக் அகலம் நான் சொல்றது ஏ ஃப்ரண்ட் நெக்கோட ஆழம் தனி, அகலம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, நெக்கோட வித்து. ஏன்னா நிறைய பேருக்கு அகலம்னா என்னன்னே தெரியாம இருக்காங்க. ஏன்னா ஷோல்டர் பிளஸ் சின்ன ஷோல்டர் ஒரு அளவு வைக்க வேண்டியது 15 14 13 ஷோல்டர் வச்சிடுறோம். அடுத்து சின்ன ஷோல்டர்னு ஒன்று வச்சிடுறோம். இல்ல சின்ன ஷோல்டரு கழுத்தோட அகலம்னு சொல்லி. ஆனா தச்சு முடிச்சா எவ்வளவு வரும்? இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 2.5, இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3.5, இந்த பக்கம் 2.5 இப்படின்னு சொல்லி தான் வைக்கிறோம். ஆனா தச்சு முடிச்சா இந்த பக்கம் எவ்வளவு வரும், அந்த பக்கம் எவ்வளவு வரும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. தச்சு முடிச்சதுக்கு அப்புறம், ஏன்னா பினிஷிங் ஆனதுக்கு அப்புறம் இந்த பக்கம் கழுத்தோட அகலம் கூடும், இந்த ஷோல்டரோட அளவு சிற குறையும். இப்ப இங்க 3 இங்க 3 வைக்கிறோம்னு வைங்களேன், தச்சதுக்கு அப்புறம் கழுத்தோட 3 அகலம் வந்து 3.5 3.5 6 3 3 6 இருக்கிற இடத்துல 7ஆ மாறும், 3.5 3.5 7ஆ மாறும். இங்க 3 இருக்குல்ல, இந்த 3 வந்து இந்த பக்கம் அரைஞ்சு இந்த பக்கம் அரைஞ்சு போயிட்டு, ஏன்னா ஆவல் பக்கத்துல பிடிப்போம், இங்கேயும் பிடிப்போம். அப்ப 2 இன்ச்சா மாறி 2 2 4ஆ வரும். அப்ப 2 இன்ச்சு தான் ஷோல்டர் வந்திருக்கும். இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க வந்து இப்படி இந்த மாதிரி ஃபார்முலால போனீங்கன்னா தான் கரெக்டான ஒரு முறையே தெரியும். நம்ம கழுத்துனா எவ்வளவு, ஷோல்டர்னா எவ்வளவு, மைனஸ் பண்ண ஷோல்டர்னா எவ்வளவுன்னு. இப்ப நான் உதாரணத்துக்கு இதை போட்டுட்டோம்.
சோல்டர் அளவு நான் சொல்லிடுறேன், சோல்டரையும் கழுத்து அளவும். உதாரணத்துக்கு நம்ம சோல்டர் அளவு வந்து இப்போ ரெடி நான் சொல்றது, அதாவது 15 வச்சுட்டு 15 இன்ச்சு அவங்களுக்கு உடம்புல இருந்து எடுத்தது சோல்டரு, அதை மைனஸ் பண்ணி 12 வச்சிருக்காங்க. ஓகேவா? மைனஸ் பண்ணி 12 வச்சிருப்பாங்க. அந்த 12ல கழுத்து அகலம் வச்சிருக்காங்கன்னு வைங்க. 12 வந்து இருங்க, 12 வந்து சோல்டரு. ஓகேவா? கழுத்தோட அகலம் ஏ இருக்குல்ல, ஏ வந்து ஒரு 6.5 வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ 6 தான் வச்சிருப்பாங்க, பாதி வருதுன்னா நம்ம 6.5 வைப்போம் நம்ம, சரியா? சரி பாதி வச்சு ஒரு அரை இன்ச்சு கூட வச்சு 6.5. இது வந்து இந்த சமநிலையில இருக்கிறவங்களுக்கு இது இருக்குன்னு வச்சுக்கிதான் இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி இருக்கு. இப்போ நம்ம இதை வந்து உள்வாங்குற மாதிரி வைக்க போறோம். சரி, இல்ல உள்வாங்கினதுல இது இருக்கு, சமநிலைக்கு மாத்த போறோம். அப்ப இது சேஞ்ச் பண்ணி ஆகணும். இதை சேஞ்ச் பண்ணலைன்னா அவங்களுக்கு செட் ஆகாது, கழுத்தெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிடும், இல்லைன்னா சோல்டர் லூஸ் வந்துடும், கழுத்து அகன்றும். அப்ப இந்த சேஞ்சஸ் பண்ணா மட்டும்தான் இந்த உள்வாங்கின விஷயங்களை நம்ம பண்ண முடியும். இந்த உள்வாங்கின பிளவுஸை 4 பாகமா மாத்துறதும் சரி, 4 பிளவுஸை உள்வாங்குற மாதிரி மாத்தினாலும் இந்த ரெண்டுமே இதை கவனிச்சாகணும். என்ன பண்ணாலும் இந்த சோல்டரோட அளவு கவனிச்சாகணும். ஓகேவா? இப்ப இது வந்து சமநிலையில இருக்கு. இந்த சமநிலைக்கு இந்த வந்த சோல்டுன்னு வச்சுக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த 9.5 4 பாகம் போட்டதுக்கு 12 இன்ச்சு சோல்டரும் 6.5 இன்ச்சு கழுத்து இருக்கா? இப்ப நம்ம இதை உள்வாங்க வைக்க போறோம். இந்த 2 இன்ச்சு உள்வாங்க வைக்க போறோம், 2 இன்ச்சு. சரியா? அதுல 1 இன்ச்சு நம்ம ஆட் பண்ணணும். 2 இன்ச்சுல உள்வாங்க போயிடும். எப்படின்னா, எதனால 2 இன்ச்சுல 1 இன்ச்சு நான், ஏன்னா இதுல 2 இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. ஆனா நம்ம 1 இன்ச்சை மட்டும் இதுல ஆட் பண்ணுவோம். +1, இங்க பாருங்க, +1, இதுல +1. இப்ப இதுல 6ன்றது 7.5 மாறும். ஓகேவா? இது 13 மாறும். இதுக்கு இந்த இதுக்கு இதுக்கு 1 இன்ச்சு வித்தியாசம் வருது பாத்தீங்களா? இந்த 1 இன்ச்சு வித்தியாசமா வர்றதுக்கு 1 இன்ச்சு, 2 இன்ச்சு வித்தியாசம் வர்றதுக்கு 1 இன்ச்சு நம்ம பிளஸ் பண்றோம். ஏன் 2 இன்ச்சு வித்தியாசம் இருக்கு, 1 இன்ச்சு நீங்க பிளஸ் பண்ணீங்களே அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். கண்டிப்பா கேட்கணும். அப்பதான் அந்த கேள்விக்கு அப்பதான் நீங்க மேம்பட முடியும். என்னன்னா 2 இன்ச்சு வித்தியாசம் வந்துருச்சுல, சமநிலையில இருந்தப்போ அப்படி இருந்தது, இப்ப 2 இன்ச்சு வித்தியாசம் வரும்போது அப்படி ஆட் பண்ணி தான் 2 இன்ச்சு தானே பண்ணிருக்கணும். எப்படி நீங்க 1 ஆட் பண்றீங்க? என்ன ரெண்டு பக்கம் நம்ம 1 ஆட் பண்ணல, இது ரெண்டா பிரிப்போம். 12னா 6, அதுல நம்ம 1 இன்ச்சு ஆட் பண்ணல, 12லயே நான் 1 தான் ஆட் பண்ணிருக்கேன். அப்ப 6 6 தான் பண்ணிருக்கேன், மொத்தமே 1 தான் பண்ணிருக்கேன். ஆனா வித்தியாசம் நம்ம 2. எதனால அப்படின்னா இங்க பாருங்க, 9.5 19 19, இது 20 18 இல்லையா? இங்க 19, இங்க 19, 19ல இருந்து 20 மாறி இருக்கு பேக்கு. சரியா? அதனால நான் 1 இன்ச்சு ஆட் பண்ணிருக்கேன். 1 இன்ச்சு தான் வித்தியாசம். 19ல இருந்து 18 மாறி இருக்கு, ஒரே 1 இன்ச்சு தான். அதனாலதான் நான் 1 இன்ச்சு இங்க இதுல வித்தியாசத்தை கொடுத்துருக்கேன். இப்ப நம்ம 2 இன்ச்சுன்னு பார்க்க கூடாது, 1 இன்ச்சு தான் வித்தியாசம். 1 இன்ச்சு இந்த அரை இன்ச்சு தூக்கி அங்க, இந்த தூக்கி அங்க போட்டதுனால 2 இன்ச்சா வித்தியாசமா தெரியுது. ஆனா நமக்கு 20 19ல இருந்து தான் வந்திருக்கு. நம்ம இப்படிதான் பார்க்கணும். 19ல இருந்து 20 மாறி பார்த்துட்டோம். இப்போ உள்வாங்குற பிளவுஸ்ல இதே மாதிரி இருந்திருந்தா 12 இன்ச்சு இந்த 20 இன்ச்சுக்கு இந்த 18க்கு உள்வாங்குற மாதிரி இருந்திருந்தா 6.5 ஏவும் இதுவும் இருந்திருந்தா இப்ப 4 ஒரு பக்கம் நம்ம மாத்த போறோம்.
நாலுல ஒரு பாகமாக மாற்ற போறோம்னா மைனஸ் பண்ணணும். ஓகேவா? இப்போ ப்ளஸ் பண்ணணும்ல, இதையே வந்து மைனஸ் பண்ணணும். மைனஸ் பாருங்க, மைனஸ் நான் இங்கே எழுதுறேன், -1 இன்ச்சு. ஓகேவா? -1னா 12லேருந்து -1னா 11. அதே இது -1, 6லேருந்து -1னா 5.5. ஓகேவா? 6லேருந்து 5.5 மாறுது. இது வந்து 12லேருந்து 11 மாறுது. ஓகேவா? இப்படி இந்த மாதிரி மெத்தட்ல அப்படியே ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணணும். இப்போ முதல்ல வந்து ப்ளஸ் பண்ணோம், இப்போ மைனஸ் பண்ணியிருக்கோம். இதுல எப்படின்னா ப்ளஸ் பண்ணோம், மைனஸ் பண்ணோம். இது 4ல ஒரு பாகமா இருந்து உள்வாங்குற பிளவுஸா இருக்கு மாற்றும் பொழுது ப்ளஸ் பண்ணுவோம். இது உள்வாங்குற பிளவுஸ்ல இருந்து 4ல ஒரு பாகமா நம்ம மாற்றும் பொழுது மைனஸ் பண்ணுவோம். இவ்வளவுதான். சரியா? இந்த மாதிரி மெத்தட்ல பண்ணுங்க. இது நம்ம ஆல்ரெடி மைனஸ் பண்ண மெத்தடு, ப்ளஸ் உள்வாங்கினது அப்படின்னு தனித்தனி இதெல்லாம் நம்ம காலையில் போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அதையும் பாருங்க. நிறைய இன்னும் நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய ஷேர் பண்ணுவோம். வேற அடுத்த கேள்வி என்னமோ வந்திருக்கு.
சிக்ஸ்த் கொஸ்டினா, துணியில நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எப்படி காணணும் அப்படி கேக்குறாங்க.
நல்ல பக்கம் கெட்ட பக்கம் வந்து துணியில எப்படி பாக்குறது அப்படின்னா, இப்ப நார்மலா நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா பளிச்சுன்னு இருக்கும் ஒரு சில டிசைனு, ஒரு பக்கம் நல்லா இருக்கும். அப்ப அதுலயே நம்ம நல்ல பக்கம் மேல் பக்கம் எது உள் பக்கம் எது தெரிஞ்சிடும். ஜரிகெல்லாம் வருதுன்னா நூல் நூலா இருக்கும், ஒரு பக்கம் நல்லா அழகா நீட்டா இருக்கும், அதுல கண்டுபிடிச்சிடலாம். இந்த டவுட் வருதுனாலே ரெண்டு பக்கமே சரியா தெரியல, ஒரே மாதிரி இருக்கு. இப்ப சில இதுல 2x2லாம் வருது பாத்தீங்களா, பிளைன் பிளவுஸ் 2x2லாம் வருதுல, அது வந்து நல்ல பக்கம் கெட்ட பக்கமே கிடையாது, ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சில துணியில லைட்டா தெரியும், ஆனா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஸ்லீவ் ஒரு மாதிரி வந்துடும், பேக் ஒரு மாதிரி. தச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அதோட இது வித்தியாசமா தெரிஞ்சிடும். அப்பதான் நம்ம வந்து அது நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எப்படி நம்மளால கண்டுபிடிக்க முடியல, ஆனா இருக்கு, அது லைட்டா தெரியுது. அப்ப எப்படி அப்படின்னும் போதுதான் நம்ம அப்ப எப்ப என்ன பண்ணலாம்னா, அந்த பின்னு போடுறாங்க பாத்தீங்களா, அந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, அந்த ஹோல்ஸை நம்ம வந்து கணக்குல கொண்டு வரலாம். அது எப்படின்னா, அந்த ஹோல்ஸ் வந்து இப்படி இறக்கியிருப்பாங்க, அந்த இது வந்து குத்துறது வந்து இப்படி டைட் பண்ணிருப்பாங்க, இப்படி இப்படி மேல கூட டைட் பண்ணிருப்பாங்க. அப்ப மேல குத்தி கீழே வெளியே வருது பாத்தீங்களா, அந்த குத்துற பக்கம் வந்து மேல் பக்கம், வெளியில வர்றதுல அது வந்து உள் பக்கம். ஓகேவா? இப்போ ஒரு ஊசி வச்சு நம்ம இப்படி குத்துறோம், குத்துறோம்னா குத்துற பக்கம்னு ஒண்ணு இருக்கும், ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வெளியே வந்த மாதிரி காமிக்கும், அதோட துணியோட தன்மை வெளியே வந்த மாதிரி இருக்கும் பாருங்க, சொரசொரப்பா இருக்கும். ஒரு பக்கம் வந்து நல்லா வலுவலுப்பா இருக்கும், அதான் உள்ள இறங்கின பக்கம். இந்த இறங்கி வெளியே வருதுல்ல, அந்த உள்ள இறங்கின பக்கம் வந்து மேல் பக்கம், வெளியில வருதுல்ல அது வந்து உள் பக்கம். ஏன்னா இந்த பின்னை வந்து இப்படிதான் குத்துவாங்க, அதை டைட் பண்றதுக்காக ரெண்டு பக்கமும் அப்படி இப்படி மேல வந்து ஒரு கட்டை வச்சு டைட் பண்ணுவாங்க, இப்படி அழுத்தம் கொடுப்பாங்க. அந்த டைட்டா அந்த துணியை போட்டு அதுக்கு மேலதான் பிரிண்ட் கூட போடுவாங்க, பிரிண்டிங் போட்டா கூட அதுதான் மேல் பக்கமா வந்து நெய்யறதுக்கு எல்லாமே பண்ணுவாங்க. ஓகே, அதுல நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம் ஈஸியா. வேற அடுத்த கேள்விமா,
செவன்த் கொஸ்டினா, அண்ணா நீங்க ஒவ்வொரு அளவு எடுக்கும் போதும் மெஷர்மெண்ட் எடுத்து அதிலிருந்து எத்தனை இன்ச் விட வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க.
ஒரு ஒரு அளவு எடுத்து, அளவு பிளஸ்ல இருந்து நம்ம உடம்பு பாடியில இருந்து அளவு எடுத்து கட் பண்ணும்போது ஒரு ஒரு அளவுக்கு எவ்வளவு அளவு விடணும், எக்ஸ்ட்ரா விடணும்னு கேட்குறாங்க ஒரு ஒரு இடத்துக்கும். அது வந்து நம்ம கட்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ஆமாம்.
இப்போ தொடர்ந்து நம்ம கட்டிங் வீடியோ எல்லாமே பாருங்க, பாடி மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுற முறை தான் நம்ம பண்ணுறோம். இப்போ ஸ்லீவ்னா 4 அளவு இருக்கு, பாடியில் ஒரு 4 அளவு இருக்கு, உயரம் ஷோல்டர் அது தனி அளவு, இந்த மாதிரி டாட் பாயிண்ட் அளவு, இப்படி எல்லாம் எடுக்கிறோம். இப்போ இதில் வந்து அதோட ஒரு ஒருத்தவங்க உடல் வாழ்வுக்கு தகுந்த மாதிரி, அது இல்லாமல் அவங்களோட நெக்கு வித்து கேட்கறது, அவங்களோட விருப்பம் ஃபிட்டாக கேட்குறாங்களா இல்லை மீடியம் ஃபிட்டிங் கேட்குறாங்களா, நெக்கோட ஆழத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ளஸ் மைனஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஸ்லீவ்ல வந்து நம்ம அடிங்கிக்கு மட்டும் அரைஞ்சு நம்ம ப்ளஸ் பண்ணுவோம். இப்போ மற்ற எல்லாமே அந்த நெக்கோட ஆழத்துக்கு தகுந்த மாதிரி, இப்போ நெக்கோட அளவு வந்து இப்போ 8ல இருந்து 9க்குள்ள இருக்கு அப்படின்னா நம்ம பாடி மெஷர்மெண்ட். அதே மாதிரி பாடியில மேல் பாடி மட்டும் தான் நான் சொல்றேன், மேல் பாடியை எடுத்தளவு வைப்போம். நடுப்பாடின்றது அது ஒரு கணக்கு இருக்கு. இடுப்பளவு எப்பவுமே எடுத்தளவு தான் வைப்போம். ஸ்லீவ்ல வந்து ஓரளவு மட்டும் தான் நம்ம ப்ளஸ் பண்ணியிருக்கோம், மீதியெல்லாம் எடுத்தளவு தான் வைப்போம். உயர்ந்தது எடுத்தளவு தான் அப்படியே வைப்போம். எங்க ப்ளஸ் மைனஸ் பண்ணணும் அப்படின்னா ஹை நெக்கா இருக்கும்போது நெக்கோட அளவு வந்து 8 இன்ச்சுக்கு மேலே போகும்போது ப்ளஸ் பண்ணுவோம். 8.5 9 வரைக்கும் அந்த கணக்குல இருக்கும். திரும்ப இறங்கும் பொழுது மைனஸ் பண்ணுவோம். அப்ப அதெல்லாம் வந்து எடுத்த அளவு எது, எந்த பாடிக்கு நெக் எவ்வளவு, இவங்களுக்கு அதாவது மேல் பாடி நடுப்பாடிக்கு வித்தியாசங்கள் அதிகமா இருக்கா, எவ்வளவு இருக்கு, இதெல்லாமே பார்த்து தான் அந்த ப்ளஸ் மைனஸ்குள்ள போகணும். நம்ம எவ்வளவு ப்ளஸ் பண்ணலாம் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம தெளிவா ஒரு ஒரு அளவை வச்சு நம்ம பண்ணும்பொழுது நம்ம ரொம்ப சிறப்பா தெரியும். சரியா? பொதுவா நம்ம வந்து இவ்வளவு வச்சுக்கலாம் அவ்வளவு வச்சுக்கலாம்னா மற்ற சேனல் மாதிரி நம்மளும் ஆயிடுவோம். மற்றவங்க நம்மளே விமர்சனம் பண்ணிட்டு என்னங்க புத்தம் பொதுவாக சொல்லி தரீங்க, அவங்க எப்படி மேம்பட முடியும், எல்லாருக்கும் 2 இன்ச்சு வச்சுக்கலாமா? ஏன்னா ப்ளஸ்ன்னு சொல்லி 2 இன்ச்சு நான் சொல்லிட்டேன்னு வைங்களேன், எல்லாருக்கும் 2 இன்ச்சு வச்சிருவீங்க. மைனஸ்ன்னு சொல்லிட்டுனா எல்லாருக்கும் மைனஸ் பண்ணுவீங்க. அதே அளவு வைங்கன்னா எல்லாருக்கும் அளவு அதே அளவு வைப்பீங்க. ஒரே ஆளுக்கே வந்து நெக்கு ஹை நெக்கா வைக்கும்போது, மீடியம் நெக் வைக்கும்போது, லோ நெக் வைக்கும்போது அவங்களுடைய பாடி அளவு மேல் பாடி நடுப்பாடி இடுப்பளவு அந்த டிஃபரெண்ட் வரும்பொழுது அப்புறம் நம்ம பிளஸ் மைனஸ் எவ்வளவு வைக்கலாம், அவங்களோட விருப்பம் என்ன, அவங்களுக்காக அப்ப அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ஃபிட்டா போடுறாங்களா இல்ல கொஞ்சம் மீடியம் ஃபிட்டா போடுறாங்களா, அது மாதிரி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த பிளஸ் மைனஸ் வச்சோம்னா சரியா இருக்கும். நெக்கோட அளவு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஓகேவா? இப்ப வந்து டைமிங் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. இன்னும் நம்ம அடுத்த நிறைய கேள்விகள் இன்னும் தொடர்ந்து கேட்க வேண்டியது பெண்டிங் கேள்விகள் இருக்கு. அடுத்த காலையில நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம Thaiyal Thurai சேனல்ல பயணிக்கலாம். கமெண்ட் செக்ஷன் பகுதியில் பார்க்கலாம். நிறைய கேள்விகள் கேட்குறோம், கேளுங்க. கண்டிப்பா நம்ம வீடியோவா பதிவு பண்ணி போடுவோம். தெளிவாக உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு நம்ம என்ன முயற்சிகள் பண்றோமோ அதை பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம Thaiyal Thurai சேனல்ல பயணிக்கலாம். நன்றி.